மாலையில் பூத்த மல்லிகை மங்கை இதழில் தவழும் புன்னகை, கனவில் வந்த கன்னிகை நெஞ்சினில் நின்றாள் நீங்கா மயக்கத்தை தந்தாள். உள்ளந்தனில் ஆனந்த ராகம் அங்கும் இங்கும் மலை பாயும் மோகம், சுக சொர்க்கம் தனை பூமியில் தேடி மனம் தள்ளாடுதே மயக்கத்தில் ஆடி, மனம் தள்ளாடுதே மயக்கத்தில் ஆடி ஆடி ஆடி. மாயூத்த மல்லிகை மங்கை இதழில் தவழும் புன்னகை, கனவில் வந்த கன்னிகை நெஞ்சினில் நின்றாள் நீங்கா மயக்கத்தை தந்தாள். யாரும் சொல்லாமலே தோன்றும் ஊடல் கலைகள், பள்ளி செல்லாமலே உணரும் நிலைகள், பருவத்தின் வாசல் அதிலே விரகத்தின் வேகம் தனிலே தவிக்குதே உளமின்பம் தேடி தேடி தேடி. மாலையில் பூத்த மல்லிகை மங்கை இதழில் தவழும் புன்னகை, கனவில் வந்த கன்னிகை நெஞ்சினில் நின்றாள் நீங்கா மயக்கத்தை தந்தாள்.